மகாபெரியவாச்சரணம். வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த பிரச்சனைகள் இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வெற்றிகளும் இருக்காது, சாதனைகளும் இருக்காது. ஏன் அப்படின்னா ஒரு ஆறு அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா நதியாக இருக்கும் பொழுது அது எத்தனை பெரிய தடைகளை தாண்டி கொண்டு வேகமாக ஓடிக்கொண்டே வரும் பொழுது அந்த பாறைகளை கூட பொடி பொடியாக செய்து மணல் துகளாக மாற்றி விடுகிறதாமே. அப்படித்தான் அதை தாண்டி கொண்டு வரும் பொழுது அவ்வளவு வேகமாக ஓடிக்கொண்டு வரும். அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையும் நம் பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது அதற்கு எப்படி தீர்வு காண்பது என்று யோசித்து நம் வாழ்க்கையில் பெரிய பெரிய முன்னேற்றங்களை, பெரிய பெரிய சாதனைகளை செய்து இருக்கிறோம். இந்த பிரச்சனைகள் நமக்கு இவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம செய்ய உதவுமா அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுக்கு சின்னதாக ஒரு கதை சொல்லுவோமா? இந்த கதையில என்ன அப்படின்னா, ஒரு தீவு. அந்த தீவுல மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மீன் தான் சாப்பிடுவாங்க. அந்த மீன் உணவை சாப்பிட்றவங்க அப்போ மீனவர்கள் இருக்கணும் இல்லையா? அப்போ மீனவர்கள் என்ன பண்ணுறாங்க, படகை எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் தூரம் போய் அந்த தொலைவில் இருக்கக்கூடிய கடற்பகுதிக்கு போவாங்க. அங்கேருந்து திரும்ப வர்றதுக்கு 2 நாள் ஆயிரும். அந்த இடத்துல கிடைக்கக்கூடிய மீன்கள் தான் ரொம்ப ருசியாக இருக்கும். ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா மீனை பிடிச்சதும் கொண்டு வர முடியாதா, 2 நாள் ஆயிடுது. அப்போ அந்த 2 நாள் ஆகும் பொழுது அதனுடைய டேஸ்ட்டும் மாறிடுது, குறைஞ்சி போயிடுது. அப்போ அவங்க என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. சரி, நம்ம ஒரு ஐஸ் பாக்ஸ் கொண்டு போவோம், ஐஸ் கட்டியெல்லாம் அதில் போட்டு அதில் வச்சு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. இருந்தாலும் அந்த சாப்பிட்ற மக்களுக்கு திருப்தியாக இல்லைங்க. என்னதான் இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மீன் மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு தண்ணி தொட்டி கொண்டு போவோம், அந்த தண்ணி தொட்டியை கொண்டு போய் அதுக்குள்ளே மீனெல்லாம் போட்டு கொண்டு வருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அவ்வளோ பெரிய கடலில் நீந்திட்டு இருந்த மீனை சின்ன தண்ணி குட்டையில் போட்ட உடனே அது அப்படியே சோம்பேறியாக அப்படியே இருக்குது. அப்போ என்ன ஆகுது, அதனோட டேஸ்ட்டு மாறிடுச்சு. அப்பவும் டேஸ்ட்டாக இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு என்ன தாண்டா பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. அப்போது ஒரு வழி அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு குட்டி சுறா மீன் அதை பிடிச்சி அந்த தொட்டிக்குள்ளே போட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த தண்ணிக்குள்ளே இந்த மீனெல்லாம் போட்டோடனே அந்த சுறா கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த மீனெல்லாம் வேக வேகமாக தொட்டிக்குள்ளே நீந்திக்கிட்டே ஓய்வு இல்லாமல் நீந்திக்கிட்டே இருக்குங்க. அப்போ 2 நாள் கழிச்சு இந்த மீனெல்லாம் எப்படி இருக்கும், அந்த மீனெல்லாம் பயத்திலேயே செத்து போயிருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி கிடையாதுங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, 2 நாளாக வேகமாக ஓய்வில்லாமல் நீந்திக்கிட்டே இருக்குங்க. என்னன்னா அதுக்கு தெரியாது, இது குட்டி சுறா மீனுங்க தெரியாது, இது பிடிச்சி சாப்பிடுமா சாப்பிடாங்கிறது எதுவும் தெரியாது. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் முன்னாடி ஒரு சுறா மீன் இருக்குது, அதைத்தான். அப்போ அதுலேருந்து தப்பிக்கணும், தன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக்கணும். அப்போ 2 நாள் கழித்து வந்தாலும் அந்த மீன் எப்படி இருந்துச்சான், முன்னாடி இருந்ததை விட இன்னும் டேஸ்ட்டாக இருந்துச்சாங்க. இப்போ இது என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படித்தாங்க. நம்ம எப்படி இவ்வளோ சுறுசுறுப்பாக போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த கவலைகள்ங்க, அந்த கவலையோடு இருக்கக்கூடாது. கவலைகளை போக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சுறுசுறுப்பாக போய்கிட்டே இருக்கணும். பிரச்சனைகள் அப்படிங்கிறது சுறா மாதிரி தாங்க. அது இருந்தால் தான் வாழ்க்கைங்கிற மீன் சுவையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. பிரச்சனை இல்லைன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம சோம்பேறியாக போயிடுவோம். அப்போ அதுக்காக பிரச்சனையோடையே இருக்க சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தாலும் நாம் நம் மனதை எப்பொழுதும் சுறுசுறுப்பாக வைத்து கொள்ள வேண்டும். பிரச்சனைகள் இருக்கும் பொழுதும் அந்த மனம் அதே போல இருக்க வேண்டும். மகாபெரியவாச்சரணம்.